உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் லகுலாவி நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது புவனகிரி புண்ணியம் புரியும் புவனகிரி என்று சொல்வார்கள். அந்த புண்ணியம் புரியும் புவனகிரியில் வாழ்ந்து சைவ நெறியை வளர்த்து ஆன்மீக வாழ்க்கையை எவ்விதம் வாழ வேண்டும் என்ற நெறிமுறையை நமக்கு அருளி செய்த ஒரு பெரிய மகான் வெள்ளியம்பல சுவாமிகள். இந்த வெள்ளியம்பலங்கிறது என்னங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கெல்லாம் இறைவன் நடராஜ பெருமான் பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் என்று சொல்லக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து முக்கியமான நிலைகளையும் தன்னுடைய நடராஜ திருவுருவத்தினால ஆடி காண்பித்த ஒரு அற்புதமான சிவ திருவுருவம். நடராஜாவை பார்த்தீங்கன்னாலே அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த அக்னி, அப்புறம் அபயக்கரம், முயலகனை காலால் மிதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இது, இதெல்லாம் உங்களுக்கு அந்த தொழில்களை எல்லாம் உணர்த்தும். அந்த சபைகள் என்று சொல்லக்கூடிய பல சபைகள் இருக்கின்றது. சித்திர சபை, பொற்சபை, தாமிர சபை, ரத்ன சபை, வெள்ளி அம்பலம் என்று மதுரைக்கு சொல்லுவார்கள். அந்த அளவில் அந்த வெள்ளி அம்பலம் என்று சொல்லக்கூடியது நடராஜ பெருமானோடு சிதம்பரத்தில் வாழ்ந்து தவம் இயற்றி தன்னுடைய வாழ்க்கையே இறைவனுடைய கருணையாக அர்ப்பணித்து கொண்ட பதஞ்சலி வியாக்கிரபாதர், அந்த இரு மகான்களையே சாரும். அவர்கள் மதுரையிலே நடைபெற்ற அந்த மீனாட்சி கல்யாணத்தை பார்ப்பதற்காக மதுரை சென்றிருந்தார்கள்.
அந்த கல்யாணத்தில் கலந்து கொண்டு அவர்கள் உணவருந்த வேண்டும். உணவு அருந்துவதற்கு முன்பாக நடராஜ பெருமானுடைய திரு நடனத்தை பார்த்துவிட்டுத்தான், அதாவது நடராஜ பெருமான்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய அந்த நடனத்தை பார்த்துவிட்டுத்தான் அவர்கள் உணவருந்துவார்கள். நினச்ச மாத்திரத்தில் ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சு கண்டதை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர்கள் ஒரு நெறிமுறையோடு வாழ்ந்தவர்கள். அது மாதிரி ஒரு நெறிமுறையோடு நாம் வாழ்ந்து விட்டால் நமக்கு எந்த விதமான நோய்களும் வராது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நடராஜ பெருமானை உடைய ஆனந்த காட்சியை காண விரும்பியவர்கள் நடராஜாவை துதித்தார்கள். அந்த சிதம்பரம் நடராஜர் அவர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று மதுரையில் வெள்ளியாலான அந்த திருச்சபையில் ஆடிக்கொண்டிருக்கிறார். பார்த்திங்கன்னா அந்த பாண்டியன் அந்த நடராஜாவை பார்க்கறச்சே இந்த விஷயமும் ஞாபகம் வரணும். நடராஜர் இங்கே தூக்கிய திருவடியே அது மாறி இருக்கும். இந்த சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருவடி அங்கே மாறி இருக்கும். அது மாதிரி கால் மாறி ஆடின அந்த மதுரை வெள்ளியம்பலம் ரொம்ப அற்புதமான ஒரு நடன காட்சியை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளியம்பலத்தினுடைய பெயரையே தன்னுடைய பெயராக சூட்டிக்கொண்டு இந்த மகான் வெள்ளாற்றங்கரையில் அவர் வசித்து கொண்டு புவனகிரியில் அப்பொழுதெல்லாம் நெசவாளர்கள் அதிகம். நெசவு தொழில் என்பது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு தொழில். அது எல்லோருக்கும் பரோபகாரத்தை செய்யக்கூடிய ஒரு தொழில். அதனால் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பயனே தவிர எந்த விதத்திலும் எப்படி விவசாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தொழில் மக்களுடைய பசிப்பணியை நீக்குகின்றதோ அதே மாதிரி உணவு, உறைவிடம் என்று சொல்வார்கள், உடை. அந்த உடையை மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழிலாக அந்த நெசவாளர் வசித்து வந்தார்கள் புவனகிரியில். அந்த புவனகிரியில் வெள்ளாற்றங்கரையில் அவர் அமர்ந்து எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கின்றார். அற்புதங்களை எதற்கு செய்ய வேண்டும்?
கேட்கலாம். இந்த மாதிரி கேள்வி கேட்கறது ஒரு இயல்பு. தான் அந்த அற்புத செயல்களை செய்வதில் வல்லவர் என்று பறைசாற்றிக் கொள்வதற்கு அல்ல, இறைவனை வழிபடுவதன் மூலமாக ஒரு மனிதனும் அந்த இறைத்தன்மைக்கு தன்னை உயர்த்தி கொள்ளலாம் என்பதை தெரிவிப்பதற்காகவே இந்த அற்புதங்களை இந்த ஆன்மீக அருளாளர்கள் செய்து காட்டினார்கள். அதை வச்சு பணம் சம்பாதிச்சோ ஒரு புகழை ஏற்படுத்திக் கொள்ளவோ அவர்கள் விரும்பியதில்லை. அந்த வகையில் புவனகிரி பகுதியில் எத்தனையோ பேருக்கு பல நோய்களை, தீராத நோய்களை எல்லாம் தீர்த்த பெருமை அந்த சுவாமிகளுக்கு உண்டு. புவனகிரியில் அந்த வடக்கு பகுதியில் இந்த புளியாமங்கலம் சீல் அந்த பகுதியில் ஒரு மூலிகை தோட்டம் ஒன்று அந்த காலத்தில் இருந்து மகராஜன் தோப்பு என்று சொல்வார்கள். அந்த மகராஜன் தோப்பிலிருந்து அற்புதமான நோய் தீர்க்கும் பச்சிலைகளை எல்லாம் நம்முடைய அவர் எங்கேருந்து வந்தவர், அவருடைய பின்னணி இது வரைக்கும் யாருக்கும் அவ்வளோ தூரம் தெரியாது. எனக்கு தெரிந்தவரை, நான் கேள்விப்பட்ட வரைக்கும், எத்தனையோ பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் நான் அறிந்த விவரங்களைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னை காட்டிலும் அறிந்தவர்கள் அதை பற்றி சொல்லலாம். அந்த மாதிரி அவர் நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய மகானாக விளங்கினார். இந்த புவனகிரி என்று சொல்லக்கூடிய அந்த நகரம் இருக்கிறதே, இப்பொழுது நகரமாக வளர்ந்து விட்டது. அதெல்லாம் அமைதியான ஒரு இடமாகத்தான் இருக்கும். இந்த புவனகிரியில் சிதம்பரம் செல்வதற்கு முன்பாக பல ஆன்மீக அருளாளர்கள் வந்து தங்கி சென்றிருக்கிறார்கள். ஏன்னா வெள்ளாத்தை கடந்து போகணும். அதே மாதிரி வள்ளலார் தினமும் சிதம்பர தரிசனத்தை புவனகிரியிலிருந்து பார்ப்பார். சிதம்பரத்தில் இருந்து தங்கி அவர் இறைவனை வழிபட்டது ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு பார்வதிபுரம் என்று சொல்லக்கூடிய வடலூருக்கு சென்று அங்கே தனியாக அந்த சிதம்பரத்தினுடைய அமைப்பிலே அந்த சபையை அமைத்து அங்கே வாழ்ந்திருந்தது ஒரு காலகட்டம். எப்படி இருந்தாலும் தினமும் நடராஜ பெருமானை தரிசிப்பதற்கு புவனகிரி வரை அவர் வந்து சென்ற ஒரு ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு வந்தது. அந்த இடத்தைத்தான் இப்பொழுது வள்ளலார் தயாநிலையமாக கட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி திருவண்ணாமலையிலிருந்து குரு நமசிவாயர் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமான் ஒரு அற்புதமான சித்தர். அவரும் இங்கே புவனகிரியிலே சில காலம் தங்கி அப்புறம் சிதம்பரம் போய் அங்கே அந்த சிதம்பரத்திலிருந்து வேங்கை காலன் வேங்கை காலன் தெருவு என்று சொல்லக்கூடிய இடத்துல, திருப்பாற்கடல் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அதனால் புவனகிரி என்று சொல்லக்கூடியது, அப்புறம் ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்த இது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா புவனகிரி சம்பந்தமாக எத்தனை பாபாஜி, பரங்கிப்பேட்டை, எனவே இந்த புவனகிரி என்று சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான மகான்களை மகான்களோடு தொடர்பு கொண்ட ஒரு இடம். வெள்ளாற்றங்கரையில் அமர்ந்து அமைந்திருக்கின்றது. வெள்ளாறு கிழக்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வடக்கு நோக்கி ஓடும். மேற்கேருந்து வரக்கூடிய அந்த வெள்ளாறு புவனகிரியினுடைய கிழக்கு பக்கத்தில் சிறிது வடக்கே திரும்பி உத்தரவாகினி என்று சொல்லுவார்கள். இந்த உத்தரவாகினி காசிப்பாக்கம் என்று அதற்கு பெயர். அந்த காசிப்பாக்கத்தில் அந்த அருகிலேயே நம்முடைய வெள்ளியம்பல சுவாமிகள் வசித்து கொண்டிருந்தார்கள். மகான்களெல்லாம் பசி பிணியெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இறைவனுடைய அந்த நாமங்கள், இறைவனுடைய சிந்தனை, இதுதான் அவங்களுக்கு உணவு. அதனால் எத்தனையோ பேர்கள் சுவாமிக்கு உணவெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அவர் விரும்பினால்தான் சாப்பிடுவார். அவர் உடலிலிருந்து அற்புதமான மணங்கள் எல்லாம், அருள் மணம், தாழம்பு மணமும் ரோஜா மணமும் தாமரை மணமும் வீசும். திருநீற்றை நிரம்ப பூசி எல்லோருக்கும் திருநீற்றை வழங்கி அந்த திருநீற்றினுடைய பொலிவினால் தீராத நோய்களெல்லாம் தீர்த்த ஒரு அற்புதமான மகான் நம்முடைய வெள்ளியம்பல சுவாமிகள். அவரை புவனகிரி வாழ் பெருமக்கள் தெய்வமாகவே கருதி வழிபட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக செங்குந்தர் பரம்பரையும் நெசவாள பெருங்குடி மக்களும் மற்றும் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் இந்த சுவாமியினுடைய பாதங்களிலே என்றென்றும் சரணடைந்து அந்த மகானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒரு பகுதியாக புவனகிரி விளங்குகிறது. அவர் ஜீவ சமாதி அடைந்த அந்த ஆலயம் கீழ்புவனகிரியில் பஸ் நிலையத்திற்கு கொஞ்சம் அருகிலேயே அமைந்திருக்கிறது. அற்புதமான சிவலிங்கம், ஆண்டாள் அம்மை மீனாட்சி, பரிவார தெய்வங்கள், அஷ்டாதசபுஜ துர்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான துர்க்கை அம்மன், காலபைரவர், நவக்கிரகங்கள், முருகப்பெருமான் அங்கே பரிவார தெய்வமாக வரப்பிரசாதியாக கேட்டதை வழங்கக்கூடிய அந்த வரப்பிரசாதியாக அங்கே முருகப்பெருமான் காட்சியளித்து கொண்டிருக்கிறார். விநாயகப் பெருமான் ஒரு அற்புதமான அந்த ஆலயத்தினுடைய அந்த அந்த ஆலயத்தில் நுழைந்தாலே நிச்சயமாக நமக்கு ஒரு மனத்தில் ஒரு நிம்மதி. இந்த ஆலய வழிபாடுங்கிறது உள்ளே போய் அந்த சுவாமியை வணங்கினாதான் நமக்கு ஒரு மகிழ்வு என்பதை அந்த நுழைந்த உடனேயே நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால்தான் கோபுரங்கள் எல்லாம் பார்த்து நாம் கை கூப்புகின்ற பொழுது இந்த ஆண்டவனை கோபுரமாக காட்சியளிக்கின்றான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோவில் அங்கே காட்சியளித்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ சொல்ல முடியாத கஷ்டங்கள், எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைத்து கொண்டிருக்கிறதா என்று சொன்னால் இந்த காலத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த குறையானது மனிதனுடைய முன்னேற்றத்தை தடை தடை செய்து கொண்டிருக்கிறது. எனவே தடையில்லாத வாழ்வு அவனுக்கு கிடைத்தால்தான் வறுமை இருக்கலாம், உடல் நோயினால் அவர்களுக்கு குறைவு இருக்கலாம், மன கஷ்டங்கள் இருக்கலாம், பகைவர்களுடைய தொல்லை, ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைகளெல்லாம் மனிதர்களை துன்புறுத்திக் கொள்ளலாம். இப்படியாக ஒரு நிம்மதியற்ற நிலையிலே தான் மனிதன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
அந்த மாதிரி வாழ்க்கையானது ஒரு சுவையுள்ள வாழ்க்கையாக அமையாது. அதில் ஆன்மீகத்தின் பங்கு நமக்கு அந்த வாழ்க்கையில் பெரும்பாலான பங்கு ஆன்மீகத்திற்கு நாம் கொடுத்தால் நிச்சயமாக அந்த வாழ்வு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வாக அமையும். அதற்கு நம்முடைய அருளாளராக அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய கீழ்போதையில் வீற்றிருந்து வேண்டுவார்க்கு வேண்டுவதை வேண்டிய வண்ணம் நல்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வெள்ளியம்பல பெருமான் அவர் ஜீவசமாதி அடைந்தது கார்த்திகை மாதத்திலே கேட்டை நட்சத்திரம். அன்றைய தினம் சிறப்பாக அந்த ஆலயத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகஸ்தர்கள் எல்லாம் அன்னதானம் செய்து இந்த பெருமானுடைய அருளை பெற்று தந்து கொண்டிருக்கின்றனர். எனவே வாழ்க்கையில் எத்தனையோ சவால்களையும் சோதனைகளையும் துன்பங்களையும் துயர்களையும் நோய்களையும் இன்ன பல விரும்பத்தகாத சூழ்நிலைகளையெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மன நிம்மதியை பெற விரும்பினால் நிச்சயமாக அவர்கள் வணங்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த வெள்ளியம்பல சுவாமி மடம் இருக்கிறது. அங்கே சென்று நீங்கள் தியானத்திலே அமர்ந்து உங்களுடைய மனநிலையை நீங்கள் அங்கிருந்து எழும்பக்கூடிய அதிர்வலைகளை இணைத்து கொண்டு இந்த பெருமானுடைய அருள் ஆசைகளை, இறைவனுடைய அருளையும் பெற்று இந்த உலகத்தில் பேரானந்த பெருவாழ்வு பெற நிச்சயமாக அந்த வெள்ளியம்பல பெருமான் நமக்கு அருள் புரிவார் என்று கூறி பெருமானுக்கு என்னுடைய உளமார்ந்த வணக்கங்களையும் மரியாதைகளையும் தெரிவித்து இதை நிறைவு செய்கின்றேன். ஓம் சிவாய நம.